நம்மதில் ஒரு நம்பிக்கை இருக்குது, மாறுகண் இருந்தால் ஒன்றும் பண்ணக்கூடாது, விட்டுறணும். பலர் வந்து கண்ணில் வந்து விளக்கெண்ணெய் விடணும், இந்த எண்ணெய் விடணும், அந்த எண்ணெய் விடணும், ரெகுலராக விடணும், இல்லை கண் எரிச்சல் போக போயிடும். கண்ணில் எரிச்சல் இருந்தாலோ செவந்து போனாலோ வலி இருந்தாலோ பூங்காற்று நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் டாக்டர் அருள்மொழிவர்மன், உமா கண் மருத்துவமனை, அண்ணா நகர், சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ பல வந்து குறைபாடுகள் நம்ம நம்மளுடைய தாட் ப்ராசஸில் இருக்குது. கண்ணை பற்றி எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு ஒரு பர்டிகுலர் இது இருக்கும். கண்ணில் வந்து குழந்தைக்கு வந்து கண்ணில் வந்து அழுக்கு சேர்ந்தாலோ, கண்ணில் ஈவன் அடல்ட்ஸ்க்கே ஏதோ ஒரு நோய் வந்தால் தாய்ப்பாலை போடணும்னு சொல்கிறது. இன்றைய ஒரு நிலைமையில் வந்து அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்காக தாய்ப்பால் யூஸ் பண்ணியிருந்தாங்க அந்த காலத்துலன்னா, தாய்ப்பாலில் ஆன்டிபாடிஸ் இருக்குது, அது ஒரு அளவுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் பண்ணும். இன்றைக்கி வந்துட்டு இருந்துச்சு எவ்வளவோ ஆன்டிபயோட்டிக்ஸ், எவ்வளவோ மருந்துகள், மாத்திரைகள் வந்தப்புறம் அந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கம் வந்து ஒத்துக்கொள்ளக்கூடியதாக இல்லை. அது ஃபஸ்ட் நினைவு வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து சிறு குழந்தைங்களுக்கு மாறுகண்ணு சம்டைம்ஸ் வரும். மாறுகண் வந்தால் கண்ணை வந்து முதல்ல பரிசோதனை பண்ணிக்கணும். சில குழந்தைங்களுக்கு மாறுகண்ணை வந்து exercise மூலியமாக சரி பண்ணலாம். சிலருக்கு வந்து கண்ணாடி பாவம் இருந்தால் அந்த கண்ணாடியை போட்டுட்டா சரியாகும். ஆனால் பலருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். நம்மதில் ஒரு நம்பிக்கை இருக்குது, மாறுகண் இருந்தால் ஒன்றும் பண்ணக்கூடாது, விட்டுறணும். ரெண்டாவது அவங்க சௌரியத்தை சொல்லிப்பாங்க, இது ஒரு லக்கு தான், இதான் செய்ய வேண்டாம், அப்படி எதுவும் கிடையாது. மாறுகண்ணை ஏன் சரி பண்ணணும்? மாறுகண்ணை சரி பண்ணலைன்னா பார்வை குறைபாடு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது பல ஜாப்ஸ்க்கு வேலைக்கு போகும்பொழுது இந்த மாறுகண் இருந்தாக்கா அந்த ஜாபுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் உண்டு. இதை நம்ம படித்து முடித்து ஜாப் போகும்போது வீணாக அது போயிடும். மூணாவது பாயிண்ட் வந்து மாறுகண் இருந்தாக்கா மற்ற குழந்தைகளை சின்ன வயசுலேயே இந்த இந்த குழந்தைய வந்து ரொம்ப கேலி பண்ணுவாங்க. அது சோஷியல் இஷ்யூ இருக்குது. இது வந்து சின்ன வயசுலேயும் இருக்கலாம், கொஞ்சம் வயசான அப்புறம் வந்து மேரேஜுக்கான ஒரு ப்ராப்ளமாக உண்டாகலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறுகண் உண்டாகிற ஏஜ் வந்து பிட்வீன் டூ அண்ட் சிக்ஸ் தான் உண்டாகும் நைன்ட்டி பர்சன்ட் பீப்புளுக்கு. அப்படி ஆச்சுன்னா அந்த குழந்தைங்களை உடனே உடனே பரிசோதனை பண்ணிவிட்டு கண் மருத்துவர் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சுறது தான் நல்லது. இது போக பலர் வந்து கண்ணில் வந்து விளக்கெண்ணெய் விடணும், இந்த எண்ணெய் விடணும், அந்த எண்ணெய் விடணும், ரெகுலராக விடணும், இல்லை கண் எரிச்சல் போக போயிடும், அப்படி எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. கண் வந்து தன்னைத்தானே பாதுகாத்துக்க முடியும். கண்ணில் எரிச்சல் இருந்தாலோ செவந்து போனாலோ வலி இருந்தாலோ கண் மருத்துவரை பார்த்து மருந்து எதுவும் போடுறது தான் நல்லது. நீங்களாக எதுவும் மருந்து போடுறது அவ்வளோ நல்லது கிடையாது. பூங்காற்று இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.